Hi friends, welcome back to our channel. இதுவும் பத்தாம் வகுப்பு அறிவியல் தான். பாடம் பார்த்தீங்கன்னா அதே பாடம் தான். தாவரங்கள் பாடத்துடைய தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ஓராவது கொஸ்டின், இதயமானது சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு டேஸ் முறை துடிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதயம் வந்து சராசரியாக ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ முறை துடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதயம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு சராசரியாக எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஐந்து இவ்வளோ முறை வந்து துடிக்கும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன். அப்போ இதயம் வந்து சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சு இந்த முறை வந்து துடிக்கிறது, இவ்வளோ முறை துடிக்கிறது. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ இதயம் துடிக்கிறதுலாம் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சு முறை வந்து துடிக்கிறது. அப்போ இதோடைய மீனிங் என்னது? இதயம் துடிக்கிறதுனா என்னது? சுருங்கி விரிகிறது. ஸோ இதயம் பார்த்தீங்கன்னா சுருங்கி விரிகிறது, ஒரு முறை சுருங்கி விரிகிறதா, இதை தான் துடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதயம் வந்து ஒரு முறை துடிக்கிறது எதுக்கு சமம்? ஒரு டைம் பார்த்தீங்கன்னா முழுமையாக சுருங்கி முழுமையாக விரிவடையும். இதுதான் இதயம் வந்து துடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சுருங்கும் போது பார்த்தீங்கன்னா ரத்தம் எல்லாமே இதயத்திலேருந்து மற்ற உடல் பாகங்களுக்கு, அதாவது இதயத்திலேருந்து வெளியே போகும். அதே விரியும் போது பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து மற்ற பாகங்கள்லேருந்து இதயத்துக்குள்ளே வந்து வரும். ஸோ இப்படி வந்து கண்டினியூஸாக இதயம் வந்து தொடர்ந்து துடிச்சிட்டே இருக்குது. இப்படி துடிக்கிறது மூலமாக ரத்தம் வந்து என்ன ஆகுது? கெட்ட ரத்தம் வந்து நல்ல ரத்தமாக மாற்றப்பட்டு உடம்புக்கு ஃபுல்லும் போயிட்டு மறுபடியும் இதயத்திற்கு வருது. ஸோ இப்படி வந்து கண்டினியூஸாக இந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுதான் இதயம் வந்து துடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ துடிக்கிறதுக்கு பேர் துடிக்கிறதுலாம் துடிக்கிறதுனா என்னது? சுருங்கி விரிகிறது. ஸோ சுருங்கிக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? சிஸ்டோல்னு சொல்லுவாங்களா. அதுக்கப்புறம் விரிவடைறதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? டயஸ்டோல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதயம் துடிக்கும்போது பார்த்தீங்கன்னா லேப்டாப் இந்த சவுண்ட் வந்து கேட்கும். ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா லேப்டாப் இது ரெண்டும் என்ன நினைப்பீங்கன்னா சுருங்கிறதுக்கு வந்து லப்புனும் இல்லை விரியதுக்கு பார்த்தீங்கன்னா டப் அந்த சவுண்டு வருதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இந்த லேப்டாப் சவுண்ட் இருக்குல்ல, இந்த ரெண்டு சவுண்டுமே இதயம் வந்து சுருங்கிறதுனால ஏற்படக்கூடிய சவுண்டு தான். அப்போ இதயம் சுருங்கும் போது ஏற்படக்கூடிய சவுண்டு பார்த்தீங்கன்னா லேப்டாப் ரெண்டுமே சுருங்கும் போது ஏற்படக்கூடிய சவுண்டு தான். ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் வச்சுருப்பேன், அப்போ வந்து கிளியராக சொல்கிறேன், அப்போ பார்த்துக்கலாம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டறி. ஸோ தவறான இணையை கண்டறின்னு கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, மற்ற மூணு கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ தப்பு வந்து எதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நியூரோஜெனிக் இதய துடிப்பு, நரம்பு முடிச்சுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது வந்து கரெக்டு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதய துடிப்பு இருக்குல்ல, அதை வந்து மொத்தம் ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று நியூரோஜெனிக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மையோஜெனிக். ஸோ இதில் நியூரோஜெனிக் இதய துடிப்புனா என்னதுன்னா நியூரோ, நியூரானா என்னது? நரம்பு. ஸோ நியூரோனா நரம்பு, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நியூரோஜெனிக் இதய துடிப்புனா அது வந்து எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூரோஜெனிக் இதய துடிப்பு பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு பக்கத்தில் உள்ள நரம்பு முடிச்சினால் தூண்டப்படுகிறது. ஸோ இதயத்துக்கு பக்கத்தில் உள்ள நரம்பு முடிச்சினால் தூண்டப்படக்கூடிய இதய துடிப்பு பார்த்தீங்கன்னா நியூரோஜெனிக். ஸோ நியூரோனா நரம்பு, நரம்பு மூலமாக இதயம் வந்து துடிக்கிறது. ஸோ அது வந்து நியூரோஜெனிக். அப்போ நியூரோஜெனிக்னா நரம்பு முடிச்சு, அது கரெக்டு. ஸோ ரெண்டாவது பாருங்கள், மையோஜெனிக் இதய துடிப்பு, இதய தசை நார்கள் கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். ஸோ ரெண்டாவது டைப்பான மையோஜெனிக் இதய துடிப்பு இருக்குல்ல, அது வந்து இதய தசை நார்களால் தான் தூண்டப்படுகிறது. ஸோ அதுவும் கரெக்டு தான். மூணாவது பாருங்க, மையோஜெனிக் இதய துடிப்பு, மனித இதயம்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அந்த இதய துடிப்பின் வகையான மையோஜெனிக் இதய துடிப்பு இருக்குல்ல, அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மெல்லுடலிகள், முதுகெலும்பிகள். அப்போ மெல்லுடலிகள், முதுகெலும்பிகள், இந்த ரெண்டு உயிரினங்கள்லையும் காணப்படக்கூடிய இதய துடிப்பு பார்த்தீங்கன்னா மையோஜெனிக் இதய துடிப்பு. ஸோ மனித இதயம் மையோஜெனிக் இதய துடிப்பு, அதில் அதுக்கு எக்ஸாம்பிள் தான் மனித இதயம். ஏன்னா நம்ம வந்து முதுகெலும்பிகள் தானே. ஸோ நம்ம இதயம் பார்த்தீங்கன்னா மையோஜெனிக் இதய துடிப்பு வகையை சார்ந்தது. ஸோ இதுவே நியூரோஜெனிக் இதய துடிப்பு இருக்குல்ல, அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வலைதசை புழுக்கள், அப்புறம் கணுக்காலிகள், இந்த ரெண்டும் நியூரோஜெனிக் இதய துடிப்புக்கு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு மூணு பார்த்தாச்சு, ஃபஸ்ட்டு மூணு கரெக்டு தான். அப்போ எது தப்பு? நாலாவது உள்ளதான் தப்பு. அப்போ நமக்கு அதுதான் சரியான விடை. ஸோ சிஸ்டோல்னா இதயம் விரிவடையும் நிகழ்வுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ சிஸ்டோல்னா என்னது? இதயம் சுருங்கக்கூடிய நிகழ்வு. அதுவே விரிவடையும் நிகழ்வு பார்த்தீங்கன்னா டயஸ்டோல், அதான் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அதான் சரியான விடை. இருபத்தி மூணாவது கொஸ்டின், இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எனதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எனதுன்னு பார்த்தீங்கன்னா சைனோ ஏட்ரியல் கணு, எஸ்ஏ கணு இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் உள்ள எஸ்ஏ கணு, அதோடைய ஃபுல் ஃபார்ம் தான் சைனோ ஏட்ரியல் கணு. ஸோ எஸ்ஏ நோடுன்னு சொல்லுவாங்க தமிழில் பார்த்தீங்கன்னா சைனோ ஏட்ரியல் கணு. இதை தான் இதயத்தின் இதயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமான கொஸ்டின், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எஸ்ஏ கணு, சைனே சாரி சைனோ ஏட்ரியல் கணு. ஸோ எஸ்ஏ கணுனா சைனோ ஏட்ரியல் கணு, இதுதான் இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுகிறது. ஸோ முக்கியமான கொஸ்டின் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எதுக்கு வந்து இதை இதயத்தின் இதயம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா முக்கியமான மட்டும் சொல்லியிருந்தேன். எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதயம் வந்து சுருங்கி விரியுது, அப்படி தானே? இதயம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும், இதயம் வந்து சுருங்கி விரியுது. அதனால தான் ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்பட்டு உடம்புல உள்ள எல்லா பாகத்துக்கும் போயிட்டு மறுபடியும் வருது. ஸோ இதனால தான் நம்ம வந்து உயிர் வாழ்கிறோம். ஸோ அந்த இதயம் வந்து சுருங்கி விரியும் நிகழ்வு இருக்குல்ல, அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுறது பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஏ கணு தான், சைனோ ஏட்ரியல் கணு. இதுதான் இதயம் வந்து சுருங்கி விரியக்கூடிய நிகழ்வை வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்குது. அதனால தான் இதை வந்து இதயத்தின் இதயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதயம் ஃபங்க்ஷன் ஆகுதுல்ல, அதை ஸ்டார்ட் பண்ணி வைக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏ கணு தான்.
இருபத்தி நாலாவது கொஸ்டின், ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் யார்? ஸோ ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியுமா? அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமானது. ஸோ ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ன்னு ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா A V node, A V node, A V கணுன்னு சொல்லுவாங்க. எஸ்ஏ கணு பார்த்தோமா, அதே மாதிரி ஏவி நோடு அல்லது ஏவி கணு. இதோடைய இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஏவி கணுன்னு சொல்லுவாங்க. இதோடைய தமிழாக்கம் தான் ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றை அல்லது கணுன்னு சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பார். அதனால் ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை பார்த்தீங்கன்னா ஹிஸ் கற்றை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ கண்டுபிடிச்சவர் பார்த்தீங்கன்னா ஹிஸ். இருபத்தஞ்சாவது கொஸ்டின், மூடிய வகை சுற்றோட்ட மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு என்னதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ மூடிய வகை சுற்றோட்ட மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு. சுற்றோட்ட மண்டலம்னா என்னது? ஒரு உயிரினத்துடைய உடம்புல பார்த்தீங்கன்னா எது வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும்? ரத்தம் தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும். ஸோ சுற்றோட்ட மண்டலம்னா வேற ஒன்றும் கிடையாது, ரத்த ஓட்ட மண்டலம் இருக்குல்ல, அதை தான் சுற்றோட்ட மண்டலம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ரத்த ஓட்ட மண்டலம் இருக்குல்ல, சுற்றோட்ட மண்டலம்னு சொல்லுவாங்க. அது வந்து உயிரினங்கள்லாம் மொத்தம் ரெண்டு டைப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா திறந்த வகை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூடிய வகை. அப்போ ரத்த சுற்றோட்ட மண்டலம் இருக்குல்ல, அதோடைய ரெண்டு டைப் வந்து திறந்த வகை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூடிய வகை. மொத்தம் ரெண்டு டைப்பாக இருக்குது. இதில் மூடிய வகை சுற்றோட்ட மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்காக சொல்லியிருந்தேன், திறந்த வகை மூடிய வகை ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூடிய வகை இருக்குல்ல, மூடிய வகையில் ஒரு உயிரினத்துடைய உடம்புல வந்து ரத்தம் வந்து எல்லா ப எல்லா பகுதிகளுக்கும் போயிட்டு திரும்ப வருமா? ஸோ உயிரினத்துடைய உடம்புல பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருது. மூடிய வகையில் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் சின்ன சின்ன நுண் நாளங்கள் வழியாக போகும். அப்போ உடம்பு ஃபுல்லுமே ரத்தமானது சின்ன சின்ன குழாய்கள், சின்ன சின்ன நுண் நாளங்கள் இருக்குல்ல. சிம்பிளாக சொல்லப்போனால் ரத்தம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டியூப் வழியாக போகக்கூடியது பார்த்தீங்கன்னா மூடிய வகை ரத்த சுற்றோட்ட மண்டலம். அதுவே திறந்த வகையில் சின்ன சின்ன டியூப் வழியாக ரத்தம் போகாது, டியூப் இல்லாமல் சும்மா ஒரு குழி மாதிரி இருக்கும். ஒரு குழியில் வந்து ரத்தம் வந்து அப்படி போய் விழும். அதுலேருந்து மற்ற பாகங்களுக்கு இந்த குழாய்கள் இல்லாமல் போகும். ஸோ திறந்த வகை மூடிய வகை. மூடிய வகைனா டியூபுக்குள்ளே ரத்தம் போகும். திறந்த வகைனா டியூப் இல்லாமல் ஒரு குழி மாதிரி இருக்கும், அதில் வந்து ரத்தம் போய் விழும். அதுலேருந்து மற்ற பாகத்துக்கு டியூப் இல்லாமலே ரத்தம் வந்து போகும். ஸோ அதுதான் ரொம்பவே சிம்பிளாக சொல்ல போனால் மூடிய வகையில் ரத்த நுண்ணாளங்கள் வந்து இருக்கும். அதுவே திறந்த வகையில் ரத்த நுண்ணாளங்கள் பார்த்திங்கன்னா இருக்காது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
ஸோ மூடிய வகை சுற்றோட்ட மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு என்னது? யாருன்னு பார்த்தீங்கன்னா முதுகெலும்பிகள். மற்ற மூணும் பார்த்தீங்கன்னா திறந்த வகை சுற்றோட்ட மண்டலத்திற்கு எக்ஸாம்பிள். மூடிய வகைனா முதுகெலும்பிகள். ஸோ நம்ம மனிதர்கள் இருக்கோம்ல, நம்ம கூட மூடிய வகை சுற்றோட்ட மண்டலம் அவங்களுக்கு அந்த சுற்றோட்ட மண்டலத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். அப்போ மூடிய வகை சுற்றோட்ட மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு மனிதர்கள். இப்போ நம்மகிட்ட வந்து இரத்த நுண்ணாளங்கள் இருக்கா? தமனிகள், சிரைகள், இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய இரத்த நுண்ணாளங்கள் என்னது? தந்துகி. அப்போ இரத்த நுண்ணாளங்கள் நம்மக்கிட்ட இருக்கா? ஏன்னா தமனி சிரை இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய இரத்த நுண்ணாளங்களான தந்துகிகள் நம்மகிட்ட இருக்குது. இருபத்தாறாவது கொஸ்டின், ஒற்றை இரத்த ஓட்ட சுற்றோட்டத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஒற்றை இரத்த ஓட்ட சுற்றோட்டத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஆன்சர் சொல்லியிருந்தேன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மீன்கள். தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ ஒற்றை இரத்த ஓட்ட சுற்றோட்டம் அப்படின்னா மீனிங் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ரத்தமும் கெட்ட ரத்தமும் ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரே ஒரு டைம் மட்டும்தான் இதயத்திற்கு வந்து சென்று வரும். ஸோ ஒற்றை இரத்த ஓட்ட சுற்றோட்டம் அப்படின்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம், ஆக்சிஜன் இருக்கக்கூடிய ரத்தம் ஆக்சிஜன் இல்லாத ரத்தம், இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு டைம் மட்டும்தான் இதயத்திற்கு சென்று வரும். ஸோ இதை தான் ஒற்றை ரத்த ஓட்ட சுற்றோட்டம்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் மீன்கள். ஸோ பிற எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இரு வாழ்விகள், அப்புறம் சில ஊர்வன, இது கூட ஒற்றை ரத்த ஓட்ட சுற்றோட்டத்திற்கு எக்ஸாம்பிள் தான். எப்படின்னா நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் எல்லாமே ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகி ஒரே ஒரு டைம் மட்டும் தான் இதயத்திற்கு சென்று வரும். இதுதான் ஒற்றை ரத்த ஓட்ட சுற்றோட்டம். இதுவே நம்மகிட்ட வந்து இப்படியே நடக்குது. மனிதர்கள் எப்படி நடக்கு? நல்ல ரத்தம் தனியாக, கெட்ட ரத்தம் தனியாக, ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் ரெண்டும் தனித்தனியாக இதயத்தில் போய் நிறைய முறை சுற்றி வருது. ஸோ மனிதர்களில் வந்து இப்படி நடக்காது. நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் ரெண்டுமே தனித்தனியாக தான் போய் இதயத்தில் வந்து அப்படி கண்டினியூஸாக நிறைய நிறைய முறை வந்து அப்படி உடம்பு ஃபுல்லும் சுற்றி வந்துட்டே இருக்குது. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், இவற்றில் மூன்று அறைகளை கொண்ட இதயத்தை உடைய உயிரினம் எது? ஸோ கீழே உள்ள நாலு ஆப்ஷனில் மூன்று அறைகளை கொண்ட இதயத்தை உடைய உயிரினம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருவாழ்விகள். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ இதய அறைகள் இருக்குல்ல, நமக்கு எவ்வளோ இருக்குது? நான்கு அறைகள் இருக்குது. ரெண்டு அறைகள், ரெண்டு வென்ட்ரிக்கிள். அதே மாதிரி சில உயிரினங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அறைகள் இருக்கும், மூன்று அறைகள் இருக்கும், ஸோ நான்கு அறைகள், இப்படிலாம் நிறைய அறைகள் இருக்கும். ஸோ அதில் மூன்று அறைகளை கொண்ட இதயத்தை உடைய உயிரினம் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருவாழ்விகள். நீர்லையும் நிலத்துலையும் வாழும்லாம். எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்? தவளை சொல்லலாம். அதுக்கு வந்து மூன்று அறைகள் தான் இருக்கும். ஸோ இதுவே மீன்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, மீன்கள்னா இரண்டு அறைகள் இருக்கும். அப்புறம் ஊர்வனை பார்த்தீங்கன்னா முழுமையுறா நான்கு அறைகள் இருக்கும். ஸோ ஊர்வனை பார்த்தீங்கன்னா முழுமையுறா நான்கு அறைகளை கொண்ட உயிரினமாக இருக்கும். ஸோ ஊர்வனம்னா முழுமையுறா நான்கு அறைகள். முழுமையுறா நான்கு அறைகள்னா மூன்று அறைகள் கரெக்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். அப்புறம் நாலாவது அறை இருக்குல்ல, நாலாவது அறை பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட்டாக இருக்கும், அரைகுறையாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதனால தான் முழுமையுறா நான்கு அறைகள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே பாலூட்டிகள்னா நான்கு அறைகள் இருக்கும். பறவைகள், பாலூட்டிகள், அப்புறம் வந்து ஊர்வன, ஊர்வனில் முதலை, இதுக்கு மட்டும் நான்கு அறைகள் வந்து இருக்கும் இதயத்தில். இருபத்தெட்டாவது கொஸ்டின், ஊர்வனவற்றில் நான்கு இதய அறைகளை கொண்ட ஒரே உயிரினம். ஸோ ஊர்வனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உயிரினத்துக்கு வந்து நான்கு இதய அறைகள் இருக்குது, அது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ போன கொஸ்டின் சொல்லியிருந்தேன் ஊர்வன, ஊர்வனுக்கு பார்த்தீங்கன்னா முழுமையுறா நான்கு அறைகள் தான் இருக்கும். ஸோ மூன்று அறைகள் வந்து கரெக்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். நாலாவது அறை பார்த்தீங்கன்னா அரைகுறையாக பிரிக்கப்பட்டிருக்குமா. ஆனால் ஒரே ஒரு விலங்குக்கு பார்த்தீங்கன்னா ஊர்வனில் கரெக்டாக நான்கு அறைகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். ஸோ அது எதுன்னு பார்த்தீங்கன்னா முதலை. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நாடி துடிப்பின் வீதம் என்ன? ஒரு நிமிடத்திற்கு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு நிமிஷத்திற்கு நாடி வந்து எவ்வளோ டைம் துடிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுபதுல இருந்து தொண்ணூறு வரை துடிக்கும். அப்போ ஒரு நிமிடத்திற்கு நாடி துடிப்பின் வீதம் பார்த்தீங்கன்னா எழுபது முதல் தொண்ணூறு முறைகள் ஆகும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. நாடி துடிப்புனா என்னது? நம்ம வந்து கையில் வந்து விரல் வச்சு பார்ப்பாங்களா? ஸோ நம்ம கையோடைய மணிக்கட்டு பகுதி இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா விரல் நுனியை வச்சு பார்ப்பாங்களா? ஸோ நாடி துடிப்பு எப்படி எப்படி பார்ப்பாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மணிக்கட்டில் விரல் நுனியை வச்சு பார்ப்பாங்க, அதுதான் நாடி துடிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷத்துக்கு எழுபதுல இருந்து தொண்ணூறு முறைகள் வந்து துடிக்கும். ஸோ நாடி துடிப்பு வந்து எப்படி பார்க்காங்கன்னா, தமனி இருக்குல்ல, மணிக்கட்டில் விரல் நுனி வச்சு பார்க்காங்களா, அது வந்து எதில் வச்சு பார்க்காங்கன்னா கரெக்டாக தமனி, அந்த தமனிக்கு மேலே வச்சு தான் பார்ப்பாங்க. ஸோ தமனினா என்னது? ரத்தத்தை பார்த்தீங்கன்னா இதயத்திலேருந்து உடம்புல உள்ள எல்லா பாகத்துக்கும் எடுத்துகிட்டு போகும். நல்ல ரத்தத்தை இதயத்திலேருந்து மனித உடம்புல உள்ள எல்லா பாகத்துக்கும் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ரத்த குழாய் தான் தமனி. ஸோ அந்த ரத்த குழாயான தமனி இருக்குல்ல, தமனியில் பார்த்தீங்கன்னா போகக்கூடிய ரத்தம், தமனிக்கு உள்ள ரத்தம் வந்து போகும், ரொம்பவே அதிகமான அழுத்தத்துடன் போகும். ஏன்னா தமனியோட சுவர் வந்து கடினமாக இருக்கும், மீளும் தன்மையாக இருக்கும். ஏன்னா அதிக அழுத்தத்துடன் ரத்தம் வந்து போகுது. ஸோ இப்படி ரத்தம் வந்து அதிக அழுத்தத்துடன் தமனிக்குள்ளே போகும்போது தமனி வந்து விரிவடையும். ஸோ அப்படி விரிவடையும் போது தான் நாடி துடிப்பு வந்து ஏற்படுகிறது. ஸோ அந்த தமனி வந்து விரிவடைவது தான் நாடி துடிப்புன்னு சொல்கிறோம். அதனால தான் மணிக்கட்டில் அந்த தமனிக்கு மேலே விரல் நுனியை வச்சு நாடி துடிப்பு வந்து பார்க்குறாங்க. ஸோ நிமிஷத்துக்கு எழுபதுலேருந்து தொண்ணூறு முறை வந்து நாடி வந்து துடிக்கும்.
அப்புறம் முப்பதாவது கொஸ்டின், ஒவ்வொரு இதய சுழற்சியும் டேஸ் வினாடிகளில் முடிவடையும். ஸோ ஒவ்வொரு இதய சுழற்சியும் டேஸ் வினாடிகளில் முடிவடையும். ஸோ ஒவ்வொரு இதய சுழற்சினா என்னது? இதயம் வந்து ஒரு முறை சுருங்கி விரிவடையும் நிகழ்வு. இது வந்து ஒரு டைம் சுருங்கி விரியுது, இதை தான் இதய சுழற்சின்னு சொல்கிறாங்க. இது வந்து கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு டைம் சுருங்கி விரியுது இல்லை, அதுக்கு வந்து எவ்வளோ செகண்டை வந்து எடுத்துக்கொள்ளுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எட்டு வினாடிகள். ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ இதய சுழற்சிக்கு எடுத்துக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எட்டு வினாடிகள். ஒரு டைம் வந்து சுருங்கி வருகிறது, இதுக்கு வந்து ஜீரோ புள்ளி எட்டு வினாடிகள் வந்து எடுத்துக்கொள்கிறது. இதுதான் இதய சுழற்சின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.